இப்ப சங்கர விஜயத்துல பத்மபாதர் போய் காட்டுல தவம் செய்ய போனார். ஐம்புலன் அடக்க. அந்த காட்டுக்கு நடுவுல நல்ல ஒரு ஆல மரத்தடியில நல்லா உக்காந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரத்தை சொல்றதுக்கு உக்காந்துட்டார். இப்ப அந்த காட்டுக்குள்ளார இருந்து வெளியில ஒரு வேடன் போறதுக்காக வரான். வந்தவன் பார்த்தான், என்னடா காலங்காத்தால ஒரு சாமியார் இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கிறாரேன்ட்டு போய் பக்கத்துல போய், ஐயா எதுக்கு வந்திருக்கீங்க? இது ஒரு அடர்ந்த காடு, சிங்கம் புலிலாம் நிறையா இருக்கு, நிறையா பேத்த கொன்று போட்டிருக்கு, இந்த காட்டுக்குள்ளார வந்து என்ன பண்ண வந்திருக்கிறீங்க? வாங்க உங்களை கொண்டு போய் காட்டுக்கு வெளியில விட்டுறேன், வழி தெரியாம வந்துட்டீங்களான்னு அந்த வேடன் கேட்டான். அப்ப பத்மபாதர் என்ன நினைச்சாருன்னா, இவன் ஒரு வேடன் முட்டாளு, இவங்கிட்ட போய் நான் தவம் செய்ய வந்தேன், அது வந்தேன், இது வந்தேன்னு சொன்னா இவனுக்கு என்ன புரியவா போகுது அப்படின்னு, இல்லப்பா நான் ஒரு விலங்கை பிடிக்கிறதுக்காக வந்தேன், நான் ஒரு மிருகத்தை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன் காட்டுக்குள்ளார, அதனால அது கிடைக்கிற வரைக்கும் நான் காட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அந்த பத்மபாதர் சொன்னார். அந்த வேடன் சொன்னா, ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரண காடு கிடையாது, இங்க இருக்கிற காட்டுல எத்தனையோ மனுஷங்களை நான் காப்பாற்றி விட்டுருக்கிறேன், நீங்க ஒரே நிமிஷத்துல நாலஞ்சு சிங்கம் வந்து உங்களை பிச்சு தின்னுட்டு போயிடும், தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்க இந்த காட்டை விட்டு போங்க அப்படின்னு காலில் விழுந்தான் வேடன். இல்லப்பா, நான் எக்காரணம் கொண்டும் இந்த காட்டை விட்டு அந்த மிருகத்தை பிடிக்காமல் போக மாட்டேன்னு பத்மபாதர் சொன்னார். அப்ப அந்த வேடன் சொன்னா, சரி நீங்க சொல்ற அந்த மிருகம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க, நான் பிடிச்சிட்டு வந்து தரேன். அதெல்லாம் உன்னால் பிடிக்க முடியாது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போனார். நான் பிடிச்சிட்டு வந்து தரேன், அதை பிடிச்சி கொடுத்தா நீ போயிருவியா? காட்டை விட்டு நீ போயிருவியா? நான் போயிடுவேன், அந்த மிருகம் கிடைச்சா நான் போயிடுவேன். அப்போ அந்த மிருகம் எப்படி இருக்கும்? இவர் சொன்னார், சிங்கம் தலை மனுஷன் உடம்பு, அதுதான் அந்த மிருகம். அப்படியா? அதை பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தா நீ போயிருவியா? போயிடுவேன். சரி, இந்த இடத்த விட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது, இந்த இடத்த விட்டு நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு அந்த இடத்த சுற்றிலும் முள்ளுனால வேலி போடணும். யாரு? வேடன். அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக முள்ளுனாலேயே வேலி போட்டு, ஐயா பெரியவரே இந்த இடத்த விட்டு நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, அந்த மிருகத்தை நான் போய் பிடிச்சிக்கிட்டு வரேன், சூரியன் மறையறதுக்குள்ளார பிடிச்சிட்டு வரேன், ஒரு வேளை நான் அந்த விலங்கை பிடித்து கொண்டு வரவில்லை என்றால் நான் இந்த உடம்புல என் உசுறு இருக்காது, இது சத்தியம் அப்படின்ட்டு போயிட்டான். இந்த படிக்காதவங்க கொடுக்குற சத்தியத்தை ரொம்ப நம்புவாங்க. ஏன்னா அந்த சத்தியத்தின் மீது அவர்களுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை.
அதனாலதான் ஞானிகள் சொன்னாங்க, கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள். படிக்காதவன் எவ்வளவோ பரவாயில்ல, படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ ஐயோன்னு போவான்னு பாரதியார் சொல்ற. இப்ப இவன் என்ன பண்ணான், காட்டுக்குள்ளார வேடன் போனான். போனவன் சிங்கம் தலை மனுஷ உடம்பு, சிங்கம் தலை மனுஷ உடம்பு அப்படின்னு மனசுல ஒரு நிமிஷம் கூட விடாம நினச்சிக்கிட்டே போறான். காட்டுக்குள்ளார போடுறான். மூளை முடுக்கு, சோலைவனம், பாலைவனம், பள்ளம், மேடு, ஒரு புதரு, எல்லா இடத்தையும் ஒரு இடம் விடாம சல்லடை மாதிரி சலிக்கிறான். அவன் கைக்கு அந்த மிருகம் அகப்படலை. அப்ப சூரியன் மறையிற நேரம் வந்துருச்சு. சரி, இனிமேல் நம்மால் அந்த மிருகத்தை பிடிக்க முடியாது, நம்ம கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாதுன்னு முடிவு பண்ணி அங்கே இருக்கிற ஒரு கொடியை எடுத்து நல்லா சுற்றி தன் உயிரை மாய்த்து கொள்வதற்காக, தூக்கிட்டு சாவதற்காக அந்த கொடியை அப்படி வீசினான் பாருங்க. ஆகாயத்திலிருந்து மரத்தின் மீதிருந்து குதிப்பது போல் நரசிங்கம் கீழே குதித்தது. வேடன் பார்த்தான், இப்ப சூரியன் மறையிற நேரம் நரசிங்கம் முன்னாடி வந்து குதிச்சிருச்சு. அட மிருகமே, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த காட்டுல இந்த மரத்து மேல நீ ஒளிஞ்சிக்கிட்டு இருப்ப. உன்னை தேடி ஒரு மனுஷன் சாப்பிடாம தூங்காம நெருப்பு மேலேயும் நின்றுக்கிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு ஒருத்தன் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தன் தேடிக்கிட்டு இருக்கிறான், நீ பாட்டுக்கு இங்கே காட்டுக்குள்ளாரையா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற, உன்னை என்ன பண்ணுறான் பாருன்னு தன்னை தூக்கு போட்டு கொள்வதற்காக தயாரித்த அந்த கொடியவே எடுத்து நரசிங்கத்தின் கழுத்தில் மாட்டி கையிலே பிடித்து கொண்டு தர தரவென்று இழுத்து கொண்டு வந்தான். அணுவிற்குள்ளேயும் தூணிற்குள்ளேயும் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களுக்குள்ளேயும் பரம்பொருளாக பொங்கு பல சமயம் எனும் நதிகள் எல்லாம் புகுந்து கலந்து நிறைவாய் பொங்கியோங்கும் கங்குகரை காணாத கடலே, எங்கும் கண்ணாக காண்கின்ற கதியே, அன்பர் தங்க நிழல் பரப்பி மயர் சோடையெல்லாம் தணிக்கின்ற தருவே, பூந்தடமே, ஞான செங்குமுதம் மலர வரும் மதியே, எல்லாம் செய்ய வல்ல கடவுளே, தேவ தேவேன்னு சொல்ற அந்த கருணை கடல் இவன் கையிலே ஒரு கயிற்றுக்குள் அகப்பட்டு கிடந்தது. யாரு கயிற்றுக்குள்ளார? இந்த வேடன் கயிற்றுல பிடிச்சி தர தரன்னு இந்த நரசிங்க வாழை ஆட்டிக்கிட்டு ஒரு நாய்க்குட்டியை போல அந்த வேடன் பின்னால் வந்தது. இவன் பிடிச்சி இழுத்துக்கிட்டே வந்தான். வந்தவனை, யோ சாமியார வெளியில வாயா, வெளியில வா அப்படின்னா. அவர் வந்தார்.
நீ கேட்ட மிருகத்தை கொடுத்தா அந்த காட்டை விட்டு போயிடுறேன்னு சொன்னல, தபார் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் புடி அப்படின்னு கயிற்றை கொடுத்தான். அந்த கயிற்றை பார்த்தால் அந்த கயிற்றில் வளையமாக ஒன்று தென்பட்டதே தவிர நரசிங்கம் பத்மபாதருக்கு தெரியல. பத்மபாதர் சொன்னார், எங்கப்பா அந்த மிருகம் தெரியல, என் கண்ணுக்கு தெரியல. அப்ப வேடன் சொன்னா, இத பாருங்க எப்படி சிரிச்சுக்கிட்டு வாழை ஆட்டிக்கிட்டு நக்கலா உங்களை பார்க்குது, நீங்க உங்க கண்ணுக்கு தெரியலன்றீங்க, புடிங்க அப்படின்னு கயிற்றை கொடுத்தான். கயிற்றினுடைய வட்ட வடிவத்தை பார்த்து பத்மபாதர் ஓரளவு புரிந்து கொண்டார். ஓ, நாம் நினைத்தது போல நரசிங்கம் இவன் கைகளுக்குள்ளே இருக்கிறது, ஆனால் நம் கண்களுக்கு தெரிய தெரிய மறுக்கிறதே என்று இறைவா, பரந்தாமா, மாயவா, அநாத ரட்சகா, ஆபத் பாந்தவா, வைகுண்ட வாசா, கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, ஆதி மூலமே நாராயணா என்று பல்வேறு நாமங்களை சொல்லி இந்த க கல்லாத மூடனாகிய வேடனுடைய கண்களுக்கு தென்பட்ட தாங்கள் என் கண்களுக்கு தென்பட மறுப்பது ஏனோ என்று பத்மபாதர் கேட்டார். அந்த நரசிங்கம் கடகடவென சிரித்து, பத்மபாதரே, நீர் ஐம்புலன்களை அடக்குவதற்காக இந்த காட்டிற்கு வந்து தவம் செய்ய நினைத்தால் கூட உங்களுடைய அகந்தை தான் தான் பெரியவன் என்ற அகந்தை உம்மிடத்திலே இருந்தது. ஆனால் இந்த வேடன் காலையிலிருந்து மாலை வரை தன்னை பற்றி சிந்திக்காது பிறரை பற்றி சிந்தித்து ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு நாராயணனாகிய என்னை அவனுக்கு நாமம் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, அவன் சிங்க முகம் மனித ரூபம், சிங்க முகம் மனித உடல் என்று ஒரு கணம் விடாமல் என்னையே ஒவ்வொரு இடமாக தேடி தேடி அலைந்தான். அவன் தேடி தேடி அலைந்ததற்கு இணங்க அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கரத்தமுர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்புருவாம் பரசிவமே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே என்று சொல்வார்களே, இந்த அன்புக்கு நான் அகப்பட்டு இவன் கரத்திலில் இருக்கிறேன். அப்ப கேட்டார் பத்மபாதர், சரி, அவனுக்கு காட்சி தந்த நீங்கள் எனக்கு காட்சி தரக்கூடாதா? உங்கள் குரலை தானே நான் கேட்கிறேன். அப்ப நரசிங்கம் நரசிம்ம மூர்த்தி அந்த நாராயணன் சொன்னான், இப்பொழுதாவது என் குரலை நீ கேட்கிறாய். குரலை கேட்பதற்கு கூட காரணம் என்ன தெரியுமா? இந்த வேடனோடு நீ கொண்டிருந்த பகவத் பந்தம் தான் என் குரலை கேட்பதற்கே உனக்கு கொடுத்து வைத்திருக்கிறது.